بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தின் இறுதி பத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இறுதி பத்திலே அதிகமான மகத்துவத்தையும் நன்மையையும் அடியார்கள் அதற்குரிய அமல்களை செய்ய வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே இறை வசனங்களும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளும் நமக்கு வழிகாட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எனவே இருக்கக்கூடிய அந்த சில நாட்களும் அல்லாஹ் விரும்புகின்ற அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிய அந்த அமல்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையும் நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடைய வேண்டும், சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் இறை தண்டனையாக இருக்கக்கூடிய நரக வேதனையிலிருந்து நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற உயர்வான சிந்தனையோடு நாம் அமல்களை செய்ய வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு சொர்க்கத்தை பற்றி நினைவூட்டுகின்றார், நரகத்தினுடைய வேதனையை குறித்தும் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட திருமறை குர்ஆனுடைய வசனத்திலே நாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்ஸும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமான் கொண்ட அடியார்களை அழைத்து குறிப்பிடுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தன் வாழ்வில் சொர்க்கத்தை அடைய வேண்டும், நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டியது இறையச்சம், அல்லாஹ்வுடைய பயம். எனவேதான் அல்லாஹ் தஆலா ஈமான் அடைந்த மக்களை அழைக்கும் பொழுதெல்லாம் அவனுடைய அழகான உபதேசம் என்னவென்றால், இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ் தடை விதித்தவற்றை விலகிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் செய்ய சொன்னதை செய்யுங்கள். இத்தகுல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். நீங்கள் இந்த பூமியில் நிலையாக இருக்க போவர்கள் அல்ல. இந்த பூமியிலிருந்து நீங்கள் உங்களுடைய உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி அழைத்துக் கொண்டு சென்று விடுவார்கள். எனவே அங்கே சென்ற பிறகு உங்களுக்கு தேவையானது உங்களுடைய அமல்கள் தான். நீங்கள் இந்த பூமியில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விற்கு செய்த அமல்கள் என்ன, சுஜூதுகள் எத்தனை, திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதியவர்கள் எத்தனை, தான தர்மங்கள் செய்தவை எங்கே என்று அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் பார்க்க போவது உங்களுடைய அமல்களை தான். எனவே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், நீங்கள் நாளை மறுமைக்காக மர்ம உங்களுடைய மரண பிடிக்கு பிறகு நீங்கள் வாழப்போகின்ற அந்த வாழ்க்கைக்காக வேண்டி என்ன தயார்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்று கொஞ்சம் கவனித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா நம்மை அவனின் பக்கம் திருப்புகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வல் தன்துர், நீ கவனித்து பார், சிந்தித்து பார். மா நப்சு மா கத்தமத் லி கதீன், நாளை மறுமைக்காக, நாளை மறுமணம் எப்போ நாளைக்கும் கிடையாது. மௌத் ஆயிட்டனா உயிரை வானவர் கொண்டு போயிட்டாருன்னா சரியா போச்சு, கியாமத்து நாள் வந்து போய்விட்டது. நாம நினைக்கிற நாளை மறுமை தானே, மறுமை தானே, மறுமையில பாத்துக்கலான்னு. மறுமைக்கு ஒன்றும் ரொம்ப தூரம் இல்லை. மலக்குல் மௌத் நம்ம உயிரை கைப்பற்றினா நமக்கு நம்மளுக்கு மறுமை ஸ்டார்ட் ஆகி போச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் அதை தான் சொன்னார், ஒரு அடியான் அந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால் அவனுடைய மறுமையுடைய வாழ்க்கை ஆரம்பமாக ஆகிவிடுகிறது. என்னமோ மறுமையை நம்ம மறுமையை பற்றி பேசும்போதெல்லாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மௌத்துக்கு பிறகுதானே அப்ப பார்த்துக்கலாம் நினைப்பு வருது. மரணம் பிடி பிடித்து விட்டால் சரியா போச்சு, மறுமை தயாராகி விடுகிறது. எனவேதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு தந்துரு நஃப்சு மா கத்தமத் லிகதின். அல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தை பயன்படுத்துறான் பாருங்க. நான் என்ன, நம்ம இந்த மாதிரி எல்லாம் சிந்திக்கிறாள், மனிதனுக்கு இப்படி எல்லாம் தோணும், மறுமைதான நாளை தானே மௌத்துக்கு பிறகுதான் நினைப்பான். அதனால தான் அல்லாஹ் தஆலா மனிதனை பார்த்து சொல்லி கொடுக்குறான், நாளைக்கு உன் நிலைமை என்னன்னு பார். நாளை என்ன, நாளை நாளைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. படுத்து கிடந்து காலை எந்திரிச்சா தானே ஹயாத்து. அதனால தான் ஓன் படுக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது ஹயா, நீ மரணத்திற்கே போயிட்ட, யாரெல்லாம் உன் பெயரை கொண்டு நான் மௌத்தா போறேன், மௌத்தா போறேன்னு சொல்லிட்டு தான் படுக்கிறோம். அல்லாஹ் நாடி ஹயாத்தை கொடுத்தா ஃபஜ்ருக்கு வரோம், சஹர் செய்யறோம். அல்லாஹ் நாடுலன்னா மௌத்து தான் நம்ம. அதனால தான் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாள் நபியின் இறைவனை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக படுக்கைக்கு செல்லும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து, யா அல்லாஹ் உன் பெயரை கொண்டு நான் மௌத்தா போறேன், உன் பெயரை கொண்டு ஹயாத்தாகிறேன், எந்திரிச்சு வர்றேன் அப்படிங்கிறத அல்லாஹ் நினைவூட்டு காட்டுகின்றார். இதெல்லாம் மனிதனுக்கு நாளைக்கு மரணம் உண்டுங்கிறத நினைவூட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலேயும் வல் தன்துரு நஃப்சு மா கத்தமத் கதீன். நாளைக்கு நீ என்னப்பா செஞ்சு வச்சிருக்கிற, கொஞ்சம் அமல்களை பார். இன்னல்லாஹ் கபீரும் பிமா தஅமலூன். ஆனால் நீ கவனிக்கிற இல்லையோ, நீ சிந்திக்கிற இல்லையோ, ஆனால் அல்லாஹ் தஆலா நீ என்ன சொல்கிறாய், நீ என்ன பேசுகிறாய், நீ என்ன செய்கிறாய், சஜிதா செய்கிறாயா, தொழுகிறாயா இல்லையா, மனைவி கடமை நிலைநாட்டியா, மனைவிக்கு எதிராக இருக்கிறியா, பெற்றோரை மதிக்காமல் இருக்கிறியா, பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகிறியா, உலகத்தில் அண்டை விட்டாரை நோய்வினைப்படுத்துறியா, இப்படியெல்லாம் இன்னல்லாஹ் கபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கவனித்துக் கொண்டிருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கின்றான், பதிவு செய்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்றான். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ, அல்லாஹ்வை மறந்த ஒரு கெட்ட சமூகத்தை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ்வை மறந்தவர்கள், படைத்தவருடைய அற்புதங்களை நினைவு கூறாதவர்கள், இறைவனை பக்கம் தொழுகையை நிலைநாட்டாதவர்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதாதவர்கள், தான தர்மங்கள் செய்யாதவர்கள், படைத்தவனுடைய நினைவை விட்டு யார் ஆனார்களோ அவர்களைப் போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். நீங்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களாக வாழ்ந்தால் இங்கு யார் தெரியுமா? உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாவி என்று ரப்புல் ஆலமீன் பாவியினுடைய தன்மை படைத்தவனை மறப்பது, படைத்தவனுடைய கடமையை உதாசீனப்படுத்துவது, படைத்தவனால் கொடுக்கப்படுகின்ற உபதேச குர்ஆனுடைய போதனைகளை கண்டுகொள்ளாத ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, இந்த நன்மை ஃபாசிக்கு யார், நன்மை செய்யக்கூடியவர்கள், இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் என்பதை புரிய வைப்பதற்கு அல்லாஹ் சொல்றான். லா யஸ்தவி அஸ்ஹாபுல் ஜன்னா வ அஸ்ஹாபுன் நார், அல்லாஹ் யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா, அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹுமுல் ஃபாயிசூன். நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் ஒரு காலமும் சமமாக மாட்டார்கள், பாவியும் நல்லவர்களும் ஒன்றாக மாட்டார்கள். ஏனென்றால் அஸ்ஹாபுல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் யார்? ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு இறைவனுடைய நினைவோடும் இறை அமல்களை செய்வதனுடைய ஆர்வத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறான். நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இறுதி பத்தியினுடைய இறுதி நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் நல் அமல்களை செய்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதரால் வளர்க்கப்பட்ட அந்த தோழர்கள் எல்லாம் இறை மார்க்கத்தினுடைய அமல்களை செய்வதற்கு, அமலை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு மிக ஆர்வமுடையவராக இருப்பார்கள். அன்ன ஃபுகராஇல் முஹாஜிரி, முஹாஜிர்கள் யார்? மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனவங்க. அந்த முஹாஜிர்களில் ஏழை மக்கள், ஏழ்மையா உள்ளவர்கள், வசதி இல்லாதவங்க, அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வசதியான மக்கள், செல்வம் பெற்றவர்கள் எல்லாம் அதிகமான நன்மைகளை அடைந்து கொள்கிறார்கள், அவர்கள் யுஸத்தக்கூன, அவர்கள் தர்மங்கள் செய்கிறார்கள், வயுஹஜ்ஜூன, ஹஜ்ஜிக்கள் செய்கிறார்கள், வயுஹ்தமிரூன, உம்ராக்கள் செய்கின்றார்கள், வயுஹ்திகூன அனிமா, அவர்கள் அடிமைகளை விடுதலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களும் தொழுகிறார்கள், நாங்களும் ஒரு சொல்லி கமான் சொல்லி அவர்களும் தொழுகிறார்கள், நாங்களும் தொழுகின்றோம், நாங்களும் நோட்கின்றோம், நோன்பு நோக்கிறோம், அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எங்களை விட நன்மையிலே முந்திக் கொள்கிறார்களே, தர்மம் செய்கிறார்களே, எங்களால் தர்மம் செய்ய முடியலையா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜு செய்ய முடியலையா ரசூலல்லாஹ், உம்ராக்கள் செய்ய முடியவில்லையா ரசூலல்லாஹ், அடிமைகளை விடுதலை செய்ய முடியவில்லையா அல்லாஹ்? இப்படி வசதி உள்ளவர்கள் மட்டும் நன்மையை அடைந்து கொள்கிறார்களே, நாங்கள் எப்படி இந்த மாதிரி நன்மையை அடையாமல் இருக்கிறது, இது நாங்கள் எப்படி அடைவது, இதற்கு வித்தியாசம் இருக்கிறது, அப்ப அந்த நன்மையை நாங்கள் அவர்களை முந்த முடியாதா? எப்படி சஹாபாக்களுடைய மனநிலையை பாருங்கள். மனநிலையை அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு, நன்மையை அடைப்பு அடைந்து கொள்வதற்கு தான் வறுமையில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் இபாதத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும். இவர்களுக்கு கிடைக்கின்றது, இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை. இதெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் நமக்கு வரக்கூடிய சிந்தனைகள். இது அப்படியே கேட்கிறாங்க ஆர்வத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக எளிமையான விஷயத்தை சொல்றாங்க. இங்கே பெரும்பான்மையான மக்கள் இதை கடைபிடிப்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் ஹஜ் செய்து நன்மை அடையலாம், உம்ரா செய்து நன்மையை அடையலாம், தர்மம் செய்து நன்மை அடையலாம், அடிமைகளை விடுதலை செய்து நன்மையை அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழ்மையாக இருந்த முஹாஜிர்களுக்கு சொன்னார்கள். துஸப்பிஹூன ஸலாஸ வ ஸலாசீன மர்ரா ஃபி துபுரி குல்லி ஸலாத்தின். ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பின்னால் பள்ளியிலே அமர்ந்து நீங்கள் முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ் சொல்றோம். நம்மள்ட்ட பொறுமையே இல்லை. சலாம் கொடுத்தா ஓட பார்க்கிறோம், போனை எடுக்கிறோம். இதுதான் துனியா. அன்பிற்குரியவர்களை சிந்திக்க கடமைப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, துஸப்பிஹூன ஸலாஸ வ ஸலாசீன மர்ரா, நீங்கள் முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ் என்று இறை அருத்தத்தை புரிந்து இறைவனை புகழுங்கள். வ துஹம்மிதூன ஸலாஸ வ ஸலாசீன மர்ரா, முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். வ துகப்பிரூன ஸலாஸ வ ஸலாசீன மர்ரா, முப்பத்தி மூணு தடவை, ஒரு ரிவாயத்தில் ஒரு தடவை முப்பத்தி நான்கு தடவை. இப்படியாக நீங்கள் இந்த திக்ருகளை கூறினால் நீங்கள் அந்த செல்வம் பெற்றவர்கள், வசதியானவர்கள், இந்த நன்மைகளை அடைகிறார் என்று சொல்கிறீர்களே, அந்த ஈக்கள் நீங்களே அடைந்து விடலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த தோழர்கள் என்ன செய்றாங்க? இவர்களும் போய் இந்த அமல்களை செய்ய ஆரம்பித்தார்கள். திரும்பி வந்து பார்த்தா அந்த செல்வந்தர்கள் இதையே செய்கிறார்கள், பணக்காரர்கள் இதையே செய்கிறார்கள். யார் ரசூலல்லாஹ் வந்து திரும்பி ரசூலுல்லாஹ் வராங்க, யார் ரசூலல்லாஹ் அவர்கள் இதையும் செய்கின்றார்களே, எங்களால் முந்த முடியவில்லையே நன்மையில, இவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஒரு மகத்துவம், சிறப்பு என்று சொன்னார்கள். நாம் நம்மளால் இயன்ற அளவிற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட அமலை நாம் செய்ய வேண்டும். நம்ம எத்தனை பேர் இதை கடைபிடிக்கிறோம்? ஆண்கள் கடைபிடிக்கிறோமா, பெண்கள் கடைபிடிக்கின்றோமா? குறிப்பாக பல மஸ்ஜித்கள் இப்படியான ஒரு நிலையை அவர்கள் அறிவுறுத்தப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல விஷயம் போன்ற அல ஆழமான விஷயங்கள் சமூகத்தில் எடுத்துரைக்கப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தஸ்பீகளுக்கு எவ்வளவு பெரிய உயர்வு, மார்க்கம் கற்றுக் கொடுத்த, இறை தூதர் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான வழிமுறைகள் இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பண்பையும் சிறப்பையும் பெற்றுத்தரக்கூடிய நன்மைகளை அதிகமாக அடையக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதரால் தெளிவுபடுத்தப்பட்ட விஷயங்கள் இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் கவனித்து நாம் பின்பற்ற வேண்டும். ஒன்றை செய்யக்கூடாது என்று சொன்னால் செய்யக்கூடிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அதன் மூலியமாகத்தான் நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும். எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அவைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறார். அதனால்தான் படுக்கைக்கு போகும்போது கூட சொல்லிக் கொடுத்தாங்க. ஏன்னா இந்த அடியார்கள் அல்லாஹ்வுடைய நினைவோடு இருக்க வேண்டும். அது அல் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் அவங்க அவங்க வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க ஒரு முறை, என் கையெல்லாம் வந்து புண்ணாகி போச்சு, மாவு அரைச்சாச்சு, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட தான் அடிமைகள் நிறைய இருக்கிறாங்களே, ஒரு அடிமையை அவங்க கொடுக்கட்டும் அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வீட்டுல வந்து கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு, இதை விட ஒரு சிறந்ததை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கட்டுமா? கேட்கிறது எது? கைக்கு கை கஷ்டமா இருக்கு, இது வலி இருக்குது, அதுக்கு ஒரு அடிமையை கொடுன்னு கேட்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய மருத்துவம் என்ன? உனக்கு உன்னுடைய உள்ளத்திற்கும் வலு கிடைக்கும், உன்னுடைய உடலுக்கும் அருள் கிடைக்கும், உனக்கு அல்லாஹ்வுடைய திரு பொருத்தமும் கிடைக்கும், நீ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே ஆயிடுவ அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அத்தைலல் ஃபிராஷ், நீ உன்னுடைய படுக்கைக்கு வந்தால் துஸப்பிஹூன ஸலாச ஸலாத்தீன மர்ரா, நீ தூங்க வரும்பொழுது முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லு, முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர். உன் படுக்கைக்கு வரும்போது சொல்லி நீ உறங்கிப்பார், உன் உடலில் இருக்கின்ற பலகீனங்கள் போக்கப்பட்டு உன்னுடைய உள்ளத்தில் ஈமானிய உறுதியும் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய வாழ்க்கையில் கடை போதிக்கப்பட்ட எவ்வளவு ஆழமான விஷயம். நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம் வேணுமா, வலிமை வேணுமா, ரொம்ப வேலை செஞ்சு களைச்சி போயிட்டு வரணுமா, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஏனென்றால் இது ஏதோ கதைகளோ கற்பனைகள் அல்ல. இந்த உலகத்திற்கு அருள்படையாக அனுப்பப்பட்ட ரஹ்மத்துலில் ஆலமீன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு அழகிய பண்பாடை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஈமானிய வலுவுக்கு கொடுத்து கொடுத்தார்கள். நமக்கு ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு, ஷைத்தானுடைய பாவக்கரையை விட்டு பாதுகாப்பு பெற்றுக் கொள்வதற்கான பாதையை கற்றுக் கொடுத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானிக்கு வலு கொடுத்தாங்க, நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு வலு கொடுத்தாங்க. இதெல்லாம் சொல்லப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? ஈமான் கொண்ட அடியார்களாகிய நாம் அன்றாட வாழ்க்கையில் இவைகளை எடுக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம்? போனை பார்த்துக்கிட்டே தூங்கிடுறோம், டிவியை பார்த்துக்கிட்டே தூங்கிடுறோம், பிள்ளை கையில போனை கொடுத்து தூங்க வைக்கிறோம். இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்க கலாச்சாரத்திற்கு அப்பாற்பட்டு நம்ம வாழ்க்கையில் சென்றால் எப்படி சொர்க்கத்தை அடைய முடியும்?
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு மார்க்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பிள்ளை எப்படி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். உணவு ஊட்டும் பொழுது அந்த பிள்ளைக்கு போனை கொடுத்து வளர்க்கப்படுகிறது என்றால் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசித்தோமா? அல்லாஹ் கொடுத்த அருளாச்சை நாளைக்கு மறுமையிலே கேட்பானே, இது எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்று, எதை காட்ட வேண்டும், எதை ஊட்ட வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்கின்ற அத்துணை துறைகளை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தவிர நமது மன இச்சையின் அடிப்படையில் இந்த குழந்தைகள் வளர்க்கப்பட்டால் நாளைக்கு நமக்கு முன்னால் எதிரியாக நிற்கும், நாளை மறுமை நமக்கு எதிராக சாட்சி கூறும் என்பதை இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் மாற்ற அல்லாஹ் தஆலாவுடைய விருப்பத்திற்குரிய மக்களான அமல்கள் செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானிய இபாதத்துக்கள் அனைத்து விஷயங்களும் நமக்கு வலியுறுத்துகிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலங்களில் இரு தோழர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். காரணம், அவர் அவருடைய கஷ்டங்களை பார்த்துக் கொள்வதற்கு, இவர் அவருக்கு உதவி செய்வதற்காக. இது மாதிரி ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இருவர்களுக்கு மத்தியில் நட்பை ஏற்படுத்துகிறார், சகோதரத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அப்போ ஒரு நாள் சல்மான் பாரிசி அவர்கள் தன்னுடைய தோழராகிய அபூ தர்தா அவர்களை மதீனாவை பார்ப்பதற்காக வருகிறார்கள். வந்து சந்திக்கின்ற பொழுது அவருடைய மனைவி உம்மு தர்தாவை பார்க்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது ஒரு உலகத்தை விட்டு விருத்தியற்றவராக, ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக இல்லாத ஒரு நிலையோடு அந்த பெண்மணியை அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு கேட்கிறார், என்ன காரணம் உங்களுடைய உங்களுடைய நிலை இப்படி இருக்கிறது, என்ன காரணம் என்று கேட்கிறார். பார்க்கின்ற பொழுது அபூதர்தா என்கின்ற அவருடைய கணவர் தன்னுடைய இபாதத்திலேயே நேரங்களை கழிக்கிறார். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருந்து வெறும் பகலில் நோன்பு நோக்கிறார், இரவு நேரங்களில் தொழுது கொண்டிருக்கின்றார். இதுதான் அவருடைய நிலையாக இருக்கிறது. இப்படி கண்ட அந்த தோழர் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இவருடைய வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மார்க்கத்தை கற்று போதிக்கிறார்கள். வாழ்க்கை என்றால் மனைவி கணவனுக்கு மத்தியில் உள்ள நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்போதுதான் அவர்களை இரவு நேரம் வந்தவுடனே என்ன செய்கிறாங்க, போன உடனே அவர்கள் தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள். உடனே அபூதர்தா சல்மான் பார்சி அவர்கள் அபூதர்தாவை கூப்பிட்டு உறங்க வேண்டிய நேரம் வரும்போது உறங்க சொன்னார்கள். பிறகு தஹஜ்ஜுடைய நேரம் வந்த பிறகு தஹஜ்ஜுதிலே எழுப்பி தொழ வைத்தார்கள். பகல் நேரிலே நோன்பு சாப்பிட சொல்லும் பொழுது நான் நோன்பாளி என்று சொன்னார்கள். அவர்களை நோன்பை விடும்படி செய்தார்கள். நோன்பை தடுத்து நிறுத்தினார்கள். அவர்களுக்கு அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள், நோன்பு வரக்கூடிய காலங்களில் நோன்பு வைக்க வேண்டும், மனைவியுடைய அனுமதி கேட்டு நோன்பு வைக்க வேண்டும், உபரியான நோன்புகளை இப்படியெல்லாம் ஆலோசனை கொடுத்து விட்டு சொல்லிவிடுகிறார்கள். செயல்பாட்டு அவர் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறார். அபூதர்தா என்ன இன்னைக்கு நோன்பு போச்சு, இரவு நம்ம நினைச்ச நேரத்தில் தொழுவ முடியல, எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணி தொழக்கூடிய நேரத்தை கற்றுக் கொடுக்கிறாரு, நோன்பு வைக்கக்கூடிய வக்த சொல்றாரு, மனைவியோட போய் நெருக்கமாக இருக்க சொல்றாரு, இப்படியெல்லாம் தர்பீஸ் பண்ணாரு சொல்லி தன் இபாதத்து போச்சேன்ற கவலையில உடனடியாக ரசூலுல்லாஹ் போயிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் சல்மான் பார்சி வந்து செஞ்சிட்டார் யார் சொல்லலாம் என்று சொல்லும் பொழுது சல்மான் பார்சி அபூதர்தாட்ட சொன்னாங்க, வ இன்னலி ஐனிக அலைக ஹக்கா, வ இன்னலி நஃப்ஸிக அலைக ஹக்கா, வ இன்னலி ஜௌஜிக அலைக ஹத்தா நீ உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உன்னுடைய ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உன்னுடைய கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உன்னுடைய விருந்தினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, உன்னுடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிலைநாட்டணும், நீ அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமையை நிலைநாட்டணும். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது என்று அவர்கள் உபதேசித்தார்கள். இருந்தாலும் அவருடைய மன நிம்மதி பெறாமல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சதக சல்மான் பார்சி, உனக்கு வழிமுறை செய்து சல்மான் பார்சி சரியான விஷயத்தை தான் உனக்கு சொன்னார். உன் விருப்பப்படி எல்லாம் எந்த ஒன்றையும் வளைத்து விட முடியாது. எல்லாம் வளைக்கப்பட்டு சொல்லப்பட்டு நினைவூட்டப்பட்டு எங்கே எதை ஓத வேண்டும், எங்கே எங்கே நிற்க வேண்டும், எந்த நேரங்களில் எந்த அமல் செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதை தவிர நாம ஒன்றை உருவாக்குவதோ நாம ஒன்றை கற்றுக் கொடுப்பதற்கு எந்த அதிகாரம் இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாம் என்பது அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் மார்க்கம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது, வலுவூட்டப்பட்டிருக்கிறது, போதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போதனையின் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள் தான் சொர்க்கத்தினுடைய சுமை செய்திகள் இந்த பூமியிலே அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. ஏனென்றால் எப்படி அவர்களுக்கு சொர்க்க செய்தி கிடைத்ததோ அந்த அடிப்படையிலான வாழ்க்கையை வாழும் பொழுதுதான் சுப செய்தியை நம்மளால் சுவரத்தை பெற்றுக் கொள்ள முடியுமே தவிர நாம் விரும்புகின்ற விதத்திலே உருவாக்குகின்ற நல்லதுதானே என்று சொல்லி மக்களை இடத்தில் போதித்தால் எந்த நிலைமையும் அடைந்து விட முடியாது. இஸ்லாம் என்பது அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் எங்கே எதை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டப்பட்டிருக்கிறது. எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற விஷயங்களை தன் சகோதரர்களாக ஏற்படுத்தும் பொழுது மனிதனிடத்தில் ஏற்படுகிற தவறு எது, எதை மார்க்கம் சொல்கிறது, அது உணர்த்தப்பட வேண்டும் என்கிற ஒரு வழிமுறையோடு இருந்தார்கள். எனவே நம்முடைய வாழ்விலும் நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய நெறிமுறையை அறிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் நரக நெருப்பை விட்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அமலை கொண்டுதான் பெற முடியும். எனவேதான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். இன்று ஓதிய அந்த வசனத்தில் கூட சொல்லி அல்லாஹ் சொல்லுகின்றார், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபகுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுக்கு தூதர் வந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம், ஒரு நபி உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன? எதை சொன்னாரோ அதை எடு. அல்லாஹ்வுடைய ஆர்டர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆர்டர் என்ன? வமா ஆதாக்கும் ரசூல், உங்களுக்கு முஹம்மது நபி நான் தூதராக நியமனம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறேன். எனவே அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அமலை எங்கே எந்த இடத்தில் எதை ஓத வேண்டும் என்று சொன்னாரோ அதை எடுக்க வேண்டிய கடமையை பொறுப்பு உனக்கு இருக்கிறது. அதை மாற்றி சொல்ல அதிகாரம் இந்த உலகத்தில் இந்த பூமியில் யாருக்குமே கிடையாது என்று அல்லாஹ் அடிச்சுவடுகளை நினைவூட்ட காட்டுகின்றார். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அந்த முஹம்மது நபி உங்களுடைய வாழ்க்கையில் எது தீமை, எது தவறு, எது தப்பு, எது தீண்டாமை, எது அணுகக்கூடாது என்று தீர்த்து உங்களை தடை விதித்தார்களோ அதை விட்டு தவிர்த்து கொள்வதுதான் உங்களுடைய பணியை தவிர நீங்கள் எதையும் திருத்திக் கொள்வதற்கு அதிகாரம் கிடையாது என்று ரப்புல் ஆலமீன் என்று ஓதப்பட்ட திருமறை குர்ஆன் வசனத்தில் நபியினுடைய உயர்வு என்ன, நபியினுடைய பேச்சினுடைய ஆதிக்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகின்றான். எனவேதான் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக ஈமான் கொண்டவர்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும்.
நாரா. ஈமான் கொண்ட அடியார்களே, உங்களையும் ஈமான் கொண்டவரே நீங்கள் பாதுகாப்பு அடைய வேண்டியது பண உங்கள் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பது எதை என் உயிர் பாதுகாப்பாக இருந்தா போதும், நான் சந்தோஷமா இருந்தா போதும், நான் நல்ல மாளிகையில் வாழ்ந்தா போதும், வசதி வாய்ப்போடு இருந்தா போதும், வியாபாரத்தோடு இதை பற்றியெல்லாம் அல்லாஹ் கவலைப்படல. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்கள் சொல்வது என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. உன்னையும் உன் குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள். நீ பாட்டுக்கு நிம்மதியா தூங்கணும்னு மட்டும் நினைக்காதப்பா, எப்ப வேணாலும் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். ஆனால் நீ பாதுகாப்பு பெறுவது என்ன? நாளை மறுமை நரகத்திலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள், உன்னுடைய குடும்பத்தாரை பாதுகாத்துக் கொள். நீ தொழுகையாளிகளாக வா, நீ இணை வைப்பதில் வெளியிலே வா, நீ ஈமான்தாரியாக வா. உன்னுடைய மனைவி, மக்கள், உறவினர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் இவர்களை நீ நரகத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு இறை மார்க்கத்தை எடுத்து போதித்து அவர்களை தொழுகையாளிகளாகவும் இறை இறை அச்சம் உடையவர்களாக உருவாக்குவதுதான் உன் மீது கடமை என்று அல்லாஹ் தஆலா நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மகள் பாத்திமாவை அழைத்து செல்லும் பொழுது, சல்லி மா ஷி'தி மின் மாலி, உனக்கு உலக வாழ்க்கை என்ன செல்வம் என்றாலும் என்கிட்ட என்ன இருக்கு கேட்டு வாங்கிக்கமா. நாளை மறுமை லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, நாளை மறுமை நாளிலே வாப்பா ரசூல் என்று சொல்லி அங்கே உன்னை நான் காப்பாற்றி விடுவேன் என்று நினைத்து விடாதே. உன்னை காப்பாற்றுவதற்கு, நீ நரகத்திலிருந்து விடுபடுவதற்கு உனக்கிடம் தொழுகை இருக்கிறதா என்று பார்த்துக்கொள். நீ அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதினாயா என்று சிந்தித்தை பார்த்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை நீ பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அழகிய உபதேசங்களை செய்தாய் பார்த்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அல்லாஹ்விற்காக வேண்டி தான தர்மங்களை செய்து தன் வாழ்க்கையில் நல்ல அமல்களை செய்தாய் என்று கவனம் பார்த்துக்கொள். இதுதான் உனக்கு தேவையான ஒன்றை தந்த உன் தந்தை இறை தூதர் என்பதனால் உன்னை காப்பாற்றி விடுவார் என்று நினைத்துக் கொள்ளாதே. உலகத்தின் தேவை மற்ற இடத்திற்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று ஆழமான உபதேசத்தை நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மகளார் பாத்திமாவை அழைத்து சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை நரக நெருப்பு நம்மை பார்க்காது. நரக நெருப்பு பார்ப்பதெல்லாம் பாவியாக இருந்தால் அல்லாஹ் நம்மை தண்டிப்பான், வேதனைப்படுத்துவான். எனவேதான் அல்லாஹ் தஆலா கடுமையாக எச்சரிக்கின்றான். நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களுடைய நிலைப்பாடு, யாரெல்லாம் நரகத்திற்கு எப்படியெல்லாம் தவிப்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஅலா ஏழாவது சூராவினுடைய நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலக்கத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா வ லஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா வ லஹும் அய்யுன் லா யுப்சிரூன பிஹா வ லஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா உலாயிக கல் அன்ஆம் பல் ஹும் அضல் உலாயிக ஹுமுல் காஃபிலூன். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலக்கத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களில் இருந்தும் ஜின்களில் இருந்தும் அதிகமான மனித மக்களுக்கு அதிகமானவர்களுக்காக நாம் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். யாருக்காக? இவர்களுக்காக நாம் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். யார் அவங்க? லா லஹும் குலூபுன், லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், ஆனால் நல்ல விஷயங்கள் அவர்கள் மாற்றத்தை கொண்டு வர மாட்டார்கள், மாற மாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், நரகத்திற்கு போகக்கூடியவர் யார் தெரியுமா? லஹு குலூப், உள்ள இருக்கும், எல்லாமே ஆய்வு பண்ணுவாங்க, எல்லாமே சிந்திப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதனால் சிந்தனை வராது, சிந்திக்கக்கூடிய மாட்டார்கள், கட்டுப்பட மாட்டார்கள், உள்ளத்தை தன்னுடைய மன இச்சையை பின்பற்றுவார்கள். அல்லாஹ் சொன்னா என்ன, ரசூல் சொன்னா என்ன, உலகம் சொல்கிறது என்று உங்களுக்கு தைரியமாக பேசுவார்கள். இப்படிப்பட்ட உள்ளத்தை உடையவர்களுக்கு தான் இந்த நரக நெருப்பை நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். லஹு குலூப், உள்ளங்கள் இருக்கும், எல்லாம் விளங்கும். உண்மையில சாப்பாடு உணவு எது, எது ஆடை, எது மனைவி, எது கணவன் எல்லாம் தெரியும். ஆனா அல்லாஹ்வுடைய வேதம் சொல்கிறது என்று அடித்து சொன்னாலும் இந்த குர்ஆன் பேசுகிற பேச்சு அவர்களுடைய உள்ளத்தை புரட்டாமல் இருக்குது பத்திலா அவர்களுக்கு அந்த நரகம் இருக்கிறது. வலஹும் அய்யுனுன் லா யஸ்மஉ லா யுப்சிரூன பிஹா. பார்வைகள் இருக்கும், உலகத்தினுடைய எல்லா காட்சிகளையும் பார்க்க தயார். அல்லாஹ் கொடுத்த குர்ஆனை அவர்கள் பார்த்தார்களா? அல்லாஹ் கொடுத்த குர்ஆனை படித்தார்களா? அவர்கள் படிக்க மாட்டார்கள், குர்ஆனை படிக்க மாட்டார்கள். உலகத்தினுடைய எல்லா காட்சிகளும் பார்க்க தன் பார்வையை பயன்படுத்துவார்கள். படைத்தவனால் கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகளை, அற்புதங்களை பார்க்க மாட்டார்கள். இறைவேதத்தை அவர்கள் ஓத மாட்டார்கள். குர்ஆனை விட்டுவிட்டு உலகத்தினுடைய அத்தனை புத்தகங்களை படிப்பார்கள். அதுவும் அய்யுன் லா யுப்சிரூன பிஹா. இப்படிப்பட்ட பண்பு கொண்டவர்களுக்கு தான் நரக நெருப்பு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. வலஹும் ஆதானும் லா யஸ்மஊன பிஹா. உலகத்தினுடைய எல்லா பேச்சுக்களும் காதிலே வாங்குவார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்க தயாராக மாட்டார்கள். குர்ஆன் ஓதப்படுகிற போது அதை கேட்க மாட்டார்கள், அதை சீராக்க மாட்டார்கள், அதை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட பண்புடையவர்கள் யார் தெரியுமா? உலாயிக்கல் அன்ஆம், அவர்கள் தான் கால்நடைகளை போன்றவர்கள். அவர்கள் உள்ளங்கள் இருக்கும், எதுவும் வர மாட்டாங்க, விலகி இருக்க மாட்டாங்க. பார்வை இருக்கும், மார்க்கத்தை பார்க்க மாட்டாங்க. காதுகள் இருக்கு, கேட்க மாட்டாங்க, தான் விருப்பப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் யார்? கல் அன்ஆம், கால்நடைகளை போன்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இன்னும் அழுத்தமா சொல்றான். பல் ஹும் அதல், இன்னும் இவர்கள் வடித்தவர் இவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு அவர்கள் புரட்டடித்தவர்களாக, மறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளம் கொடுக்கப்பட்டதும் பார்வை கொடுக்கப்பட்டதும் காதுகள் கொடுக்கப்பட்டதும் படைத்தவன் விரும்பியதை பார்க்க வேண்டும், படைத்தவன் சொன்னதை கேட்க வேண்டும், படைத்தவன் வலியுறுத்திய காரியங்களை வாழ்க்கையில் அமல்முறைப்படுத்த வேண்டும். இதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா உள்ளங்களையும் நம்முடைய வாழ்க்கையினுடைய உள்ளங்களை பார்வை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட நாளை வறுமையில் அப்படிப்பட்ட நரகத்திற்கு நாம் தள்ளப்படாமல் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் அஜீர்னி மினன் நார், அல்லாஹ் அஜீர்னி மினன் நார், அல்லாஹ் அஜீர்னி மினன் நார், யா அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்றுறா அல்லாஹ் என்று ஒரு அடியான் ஒரு நாளைக்கு மூன்று தடவை கேட்பார் என்றால் அந்த மனிதனுக்காக நாளை மறுமையில் அந்த நரகம் பேசும். யா அல்லாஹ் இந்த அடியானை நரகத்திலிருந்து காப்பாற்றி விடியா அல்லாஹ். யோசித்து பாருங்கள், நல்ல நேரங்கள், நல்ல நேரங்களில் இருந்து விட்டுருக்கோம். நரகத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பேச வைப்பான் அல்லாஹ் நாளை மறுமையிலே.
அல்லாஹ் அஜீர்னி மினன் நார், யா அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றா, நரக வேதனையிலிருந்து காப்பாற்றா என்று யாருடைய நாவுகள் இந்த பூமியிலே இந்த குறிப்பிட்ட நாட்களிலே அதிகம் அதிகம் புரண்டதோ அப்படிப்பட்ட அடியார்களுக்கு நாளை மறுமையில் நரகம் பேசும், யா அல்லாஹ் இவரை நரகத்திலிருந்து காப்பாற்று. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது சிறப்புமிக்க மகத்துவ வாய்ந்த நாட்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் நாம் அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூர்ந்து அந்த மறுமையை பயந்து நரகத்திலிருந்து அல்லாஹ்விடத்தை எப்போதும் பாதுகாக்கப்படக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.